உங்களுடைய குல தான் உங்களுடைய தாய் அப்படிங்கும் பொழுது அந்த தாயை மறந்துட்டு வர்றதுங்கிறது அவ்வளோ விஷயங்கள் நல்லது கிடையாது அப்படிங்கும் பொழுது தேடுங்க இதை நீங்கள் தேடும் பொழுது தான் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தேட தேட தான் அது வந்து நன்மையை கொடுக்கும் ஒருவேளை உங்களுக்கு அந்த குலதெய்வம் வந்து தெரியாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு எத்தனையோ மார்க்கங்கள் நம்ம இதுலேயே தாந்திரிக ரீதியான மெத்தட்ஸ் இருக்குங்க அப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மலையாள ரீதியான பரல் போடுவோம் பரல் போடும் பொழுது அதில் எத்தனையோ பேர் அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க என்னென்னா அதுக்கு உண்டான உள்ள விஷயங்கள் மட்டும்தான் நம்ம அதுக்குள்ள இதாக வாங்கிக்கிறோம் பட் இருந்தாலும் அதை நம்ம அன்புக்காக தான் பார்த்து கொடுக்குறோம் ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி பரல் பார்த்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும் அதை பிரசன்னம்னு சொல்லுவாங்க எங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா அதை நாங்கள் பரல்னு சொல்லுவோம் அந்த மாதிரி பண்ணும் பொழுது அதற்கு தகுந்தமாக வழிபாடுகளுக்குள்ள பொருள் மட்டும்தான் நம்ம வாங்குகிறோம் ரூபா வாங்குகிறோம் அது தேவைப்படுறீங்க அப்படின்னு சொல்ல சொன்னால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் தொடர்பு கொள்ளும் பொழுது அதுக்கான கட்டணங்கள் அந்த பொருள்களுக்கான விஷயங்கள் பண்ணும் பொழுது அது எத்தனையோ பேர் அதனால் பயனடைஞ்சு ரொம்ப சௌக்கியமாக இருக்காங்கன்றது தான் உண்மை அன்பர்களே எத்தனையோ குடும்பங்களுக்கு இந்த குலதெய்வம் கிடைச்சதுக்கு அறியணும் அடியேனும் ஒரு சின்ன துரும்பாக இருந்ததுக்கு அதுக்கு அவங்களுக்கும் நன்றி என்ற அடிப்படையில் எத்தனையோ பேரோட வாழ்க்கை அந்த குலதெய்வத்தை கும்பிட்டதுனாலையும் இஷ்ட தெய்வ வழிபாடை கும்பிட்டதுனாலையும் தொடர்ந்து நம்ம இன்சஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறதுனால எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு வழி தெரியாம இருந்தவங்க கூட நல்லபடியா அந்த குலதெய்வத்தோட அருள்னாலேயும் இஷ்ட தெய்வ அருள்னாலையும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்குது நண்பர்களே இன்றைய நிகழ்ச்சியில் குறிப்பிட்டு சொல்லணும்னா குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு அடிப்படையாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்றத எங்களுக்காக எடுத்து சொல்லிருக்கீங்க ஒருவேளை உங்களுக்கு அந்த குலதெய்வ விஷயங்கள் சம்பந்தமா குலதெய்வங்கள் ஆக்கர்ஷணம் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதாவது வர வைக்கக்கூடிய விஷயங்கள் அதில் தாந்திரிக ரீதியான மூலிகைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவை அந்த செட்டு தேவை அப்படின்னா தாராளமாக எயிட் டபுள் ஒன் ஜீரோ எயிட் டபுள் த்ரீ ட்ரிபிள் ஜீரோ எயிட் டபுள் ஒன் ஜீரோ த்ரீ ட்ரிபிள் ஜீரோ கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நேர்களே அது தேவைப்பட்டுதுன்னா நீங்கள் வாங்கி பயணம் நினச்சிக்கோங்க திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம் அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் இருபத்தி நாலு ஒன்று சரிங்களா யாரெல்லாம் நம்மளுடைய புது ஆஃபீஸ் இல்லை இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய நம்ம எக்ஸிஸ்டிங் காம்ப்ளெக்ஸில் தான் புது ஆஃபீஸ் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெடி பண்ணியிருக்கோம் அதில் அந்த அக்கேஷனில் அந்த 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 இது மாதிரி நம்ம பண்ணக்கூடிய ஃபங்க்ஷனில் நம்மளுடைய ஃபாலோயர்ஸை மட்டும் தான் நம்ம கூப்பிட்டுருக்கோம் வேறு யாரையும் நம்ம கூப்பிடலங்க ஏன்னால் நீங்கள் தான் எனக்கு எப்போயுமே ஒரு விஐபிஸ் மாதிரி அப்படிங்கும் போது உங்களுக்கு யாருக்கெல்லாம் என் கூட இருந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ தாராளமாக வந்து கலந்துக்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் இந்த வாரமும் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்திங்க ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராஜி யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி கொடுத்துருக்கோம் நண்பர்களே மற்றற்ற மகிழ்ச்சி நன்றி யாரெல்லாம் இருபத்தி நாலாம் தேதி வரணும்னு நினைக்கிறீங்களோ முன்பதிவு பண்ணிக்கோங்க ஏன்னா உரிய மரியாதை அடியான உங்களுக்கு கொடுக்குறத நான் அதை பாக்கியமாக நினைக்கிறேன் தேவைப்படுறவங்க தாராளமாக நீங்கள் பதிவு பண்ணி நேரடியாக வந்து நம்ம இருபத்தி நாலாம் தேதி நம்மளோட ஃபங்க்ஷனில் சந்திக்கலாம் நண்பர்களே நன்றி சார்